ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் நாளில் வில்வத்தினால் உன்னை அர்ச்சனை செய்வோம். அண்டிய வறுமை அகன்றிடும் தானே, ஆனந்த வாழ்வினை தந்திடுவாயே.
அஷ்ட பைரவா ஆனந்த பைரவா கஷ்டங்கள் போக்கி
சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய காளியப்பன் தேவி அம்மா அப்பா அவர்களுக்கு வணக்கம். காலபைரவர் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு நீங்கள் வந்து இந்த அன்னதானம் இந்த மாதந்தோறும் வழங்கிட்டு வாரீங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் தகவல் மாற்றுத்திறனாளி குரூப்பில் இருக்கோம். ஏழை எளிய மக்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் இந்த உதவி வந்து கிடைக்கப்பெறுது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு டீ வடையெல்லாம் கம்மா வேலையில் தேசிய மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு திட்டத்தில் இருக்கும்போது எங்களை மாதிரி இல்லாதவங்களுக்கும் எளியவர்களுக்கும் அந்த நடுக்காட்டில் ஒரு தண்ணி கூட கொடுக்குறதுக்கு கூட இது இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து ஒரு டீ ஒரு ஸ்நாக்ஸு இது வந்து வாங்கி கொடுத்தீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து காலபைரவருக்கே படைச்ச பிரசாதத்தை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மற்ற ஏழை எளியவர்களுக்கும் கொடுத்து உதவி செஞ்சீங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தயிர் சாதமாக இருக்கட்டும், அந்த உளுந்த வடையாக இருக்கட்டும், எல்லாம் நான் திருப்தியாக சாப்பிட்டேன். இலையில எதுவும் இல்லைன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கொடுத்ததை நான் திருப்தியாக மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டேன். காளியப்பன் தேவி அம்மா அப்பா அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த உங்கள் தொண்டுகள் சிறக்கட்டும். எல்லா நீங்களும் இதே போல் இப்போ காலபைரவர் அருளால் என்றும் நல்ல முறையில் சிறந்து விளங்கணும். இன்னும் நிறைய பேருக்கு உதவிகள் செய்யணும். எல்லா வல்ல காலபைரவரை வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய.
சார் சாப்பாடு நல்லா சூப்பராக இருக்குது. தயிர் சாதம் இந்த வெயில் காலம் நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. உளுந்து வடை நல்லா சூப்பராக இருக்குது சார். ஊறுகாய் நல்லா இருக்குது சார். நன்றி சார். நிலமும் இப்படி தான் இருக்குங்க சார். நன்றி நன்றி சார்.
கால பைரவா உக்கிர பைரவா உன்மத்த பைரவா ஊழ்வினை போக்கிடும் சம்ஹார பைரவா.
ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் உன்னை வணங்கிட நன்மைகள் கூடும். பில்லி சூனியம் ஏவலும் நீங்கும். அடியவர் வாழ்க்கை ஆனந்தமாகும்.
கல்பாந்த பைரவா கண்ட பைரவா கபால பைரவா கருணை பைரவா கும்பிடுவோம் உன்னை குரோத பைரவா குவலயம் காக்கும் எங்கள் பைரவா.
தேங்காயில் உனக்கு விளக்கினை ஏற்ற கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். கொய்யா பழத்தினால் விளக்கினை ஏற்ற இருதய நோய் பல இல்லாமல் போகும்.
அஷ்ட பைரவா ஆனந்த பைரவா, கஷ்டங்கள் போக்கிடும் கால பைரவா, உக்கிர பைரவா, உன்மத்த பைரவா, ஊழ்வினை போக்கிடும் சம்ஹார பைரவா.
பாகற்காயினால் விளக்கினை ஏற்று பரம்பரை தோஷம் பட்டென நீங்கும். மாதுளம்பழத்தில் விளக்கினை ஏற்று ஒவ்வொரு வீட்டிலும் செல்வங்கள் பெருகும்.
அஷ்ட பைரவா ஆனந்த பைரவா, கஷ்டங்கள் போக்கிடும் கால பைரவா, உக்கிர பைரவா, உன்மத்த பைரவா, ஊழ்வினை போக்கிடும் சம்ஹார.